ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு வேலை இன்டர்லாக் ஹவுஸ் தான் கட்டுறோம் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்மளுடைய இது வந்து ஹாலு முன்னாடி உள்ளது. அப்படி இங்கே உள்ளே போனோம் அப்படின்னா ஒம்போதுக்கு அஞ்சு பார்த்துக்கோங்க கிச்சனு. இன்னும் வந்து லாஃப்ட் இது போட்டிருக்காங்க. இந்த செல்ஃப் எல்லாமே வைக்கணும். இது வந்து பத்துக்கு பத்து பெட்ரூம் தான் மக்களே. இது வந்து அட்டாச்சு பாத்ரூமு பெட்ரூமுக்குள்ளாடி. இங்கே இருந்து இது வரைக்கும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. இது வந்து சும்மா வந்து சின்னதாக வந்து சாமி ரூம்பு, சாமி ரூம் மாதிரி வச்சுக்கலான்னு. இது தடுப்பு செவுரு இனிமேல் தான் வைப்பாங்க. படிக்கு கீழேயே வந்து நம்ம பாத்ரூம் வெளியிலக்கு வருது. நேருக்கு பெட்ரூம், அது ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு. அதுக்குள்ளாடி போயிட்டா பாத்ரூமு. இந்த தடுப்பு சுவர் வந்துருச்சுன்னா இந்த இடத்துல சாமி ரூம் வந்துருங்க மக்களே. பயங்கர வெயில், அதனால் வந்து கிளார் அடிக்கி.